இங்க வா சார் கூட ஃபோட்டோ எடுக்கலாம் மீராமாய் இங்க வா.
சவுண்ட் வச்சுக்கோ சவுண்ட்
இவங்க தான் வடிவேல் சேகர். உன்னை வந்து நிறைய ப்ரோக்ராம் நேரில் பார்த்தது கிடையாது.
நீ ஆ
இங்க வா.
கரெக்டாக
வா சேகர்.
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நில்லுப்பா சேகரே
ஆ
ஃபர்ஸ்ட் டைம் நேரில் பார்க்கல இந்த கெட்டப்பில் ரைட் ஓகே அடுத்து வந்து சிம்பு மதன்.
ஆமா
சிம்பு.
அப்படியே வா.
மதனே.
என் மருமக கூட ஒரு ஃபோட்டோ
ஏ அலௌன்ஸ் பண்ணு.
ஆ
இதோ ஒரே நிமிஷம். ஆ
மீராமாய் சிம்பு மதன் நிறைய ப்ரோக்ராம் தான் பார்த்துருக்கேன்.
ஆ
ஓகே, அடுத்து நம்ம பிரகாஷ் ராஜ்.
அண்ணே, வாங்கண்ணே வாங்கண்ணே.
அவன் உன் பையன்.
அவ்வளோதான் செட்டில் ஆயிட்டாரு
அடுத்து பிரகாஷ் ராஜ்
வாங்க. அதாவதுங்க அன்னைக்கு கேக்கு ரொம்ப சூப்பராக செஞ்சுருந்தாங்க
ஆ
ஆ சரி
thank you
நான் தான் சொன்னேன்ல அதில் வந்து எந்த ஒரு ப்ரிசிட்டிவ் இதுவும் இல்லாமல், ஏன்னா அந்த அஹ், உடனே, அதாவது இன்ஸ்டண்ட்டாக நம்ம வாங்கி உடனே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு தான் இவங்க வந்து அந்த எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் மக்களுக்கு நல்லது கொடுக்கணுன்ட்டு அதை செஞ்சாங்க ஸோ அதோடைய அதோடைய அந்த கேக்குடைய தன்மை அந்த டேஸ்ட்டில் தெரிஞ்சுது.
ஆனால் நீ Okay thank you thank you
So thank you தேங்க்யூம்மா
thank you thank you so much thank you
இதெல்லாம் ப்ரொமோஷன் உனக்கு ஓகேவா?
நல்லா இருந்தது
இருக்கதா சொல்கிறாங்க இருக்கதா அப்படியே சொல்கிறாங்க ஓகே ஓகே நீ சாப்பிட்டல நம்பி எப்படி இருந்துச்சு
எஸ் it's true.
ஆ சேகரா.
ஆ சூப்பராக இருந்ததுண்ணா உண்மையா எதிர்பார்க்கல
கேக் பிரகாஷ் போகிறப்ப கேக் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு ஓகேவா ஓகே
சூப்பராக இருந்தது கடையில் கூட சாப்பிட்ருக்கேன் அந்த அளவுக்கு டேஸ்ட் ஆ
ஆ.
ஆ ஆ thank you thank you.
பெருமைக்காக சொல்ல இதெல்லாம் நல்லா இருந்தது.